தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் ஆண்டவராகிய தேவனை நாம் எல்லாரும் சேர்ந்து துதிக்கப் போகிறோம். ஒரு அருமையான பாடலை உற்சாகமாய் பாடி ஆண்டவரை ஆராதிக்கலாமா? அதிகாலை தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை. தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீ. எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீ, இதுவரை உதவி செய்தீ. எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீ. எபினேசர் எபினேசர். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை. ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான். பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த. அதிகாலை தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை. ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான்.
ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளையில், இந்த அருமையான நாளில் உங்களை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. உங்களை எவ்வளவு ஆராதித்தாலும் போதாது ஆண்டவரே. எங்களுக்கு செய்த நன்மைகள், எங்களுக்கு செய்த உதவிகள், உபகாரங்கள் ஏராளம் இருக்கிறதே சுவாமி. அப்பா, உங்கள் விலையேறப்பெற்ற நாமத்தை இந்த இடத்துல நாங்கள் மகிமைப்படுத்தி உயர்த்துகிறோம். தொடர்ந்து எங்கள் கூட வாங்க, இருங்க, நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே வாசித்த இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று, என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன். இதுபோல ஆண்டவர் பல வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லும்போது சொல்றார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன், என்னை கனவீனப்படுத்துகிறவர்கள் கனவீனமடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டவரிடத்துல நமக்கு இருக்கிற அந்த உறவை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பரஸ்பரம் தேவனோடு நாமும் தேவன் நம்மோடும் என்கிற ஒரு உறவு தான் இந்த உலகத்தில் ஒரு ஆவிக்குரிய உறவாக இருக்கிறது. தேவன் மாத்திரம் உங்கள் மேலே அன்பு வச்சுட்டு நாம் தேவன் மேலே அன்பு வைக்காமல் போனால் அந்த உறவு சரியில்லை. ஆண்டவர் சொல்லுகிறாரு, வெளிப்படுத்தின விசேஷத்தில் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, வாசப்படியில் நின்று கதவை நான் தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று சொல்ல. பரஸ்பரமான ஒரு உறவை இது நமக்கு குறிக்கிறது. கடவுளோடு கூடிய ஒரு கூட உள்ள உறவு என்பது பரஸ்பர உறவு. நீங்கள் எவ்வளோ தூரம் ஆண்டவரை நேசிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் அவர் உங்களை நேசிப்பார். நீங்கள் எவ்வளோ தூரம் தெய்வத்துக்கு பயந்து இருக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எவ்வளோ தூரம் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமோ அவ்வளோ தூரம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். அப்போது பரஸ்பரமான ஒரு உறவை இந்த வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிப்பேன் அப்படிங்கிறார். அடுத்து சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் அப்படிங்கிறார். அதிகாலையில் தேவனை தேடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஆண்டவரே சொல்லிட்டார், அதிகாலையில் தான் என்ன தேடுனா நீங்கள் சீக்கிரம் என்ன கண்டடைய முடியும் அப்படின்னா, ஆண்டவர் தன்னை தேடுகிற பிள்ளைகளுக்கு தன்னை காண்பிப்பதற்கு அதிகாலையில் அவர் உலாவுகிறார். அவர் உலாவி வந்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் தன்னை அதிகாலையில் தேடுறாங்களோ அவங்களுக்கு தன்னை காண்பிக்கும்படி அவர் அதிகாலையில் என்ன செய்கிறார்னா ஜனங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ நானும் நீங்களும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளினுடைய முதல் வேளையாகிய அதிகாலையில் தேவனை தேடி பழக வேண்டும், தேவனை துதித்து பழக வேண்டும், தேவனை ஆராதித்து பழக வேண்டும். காலையில் எழும்புவது ஒரு பெரிய பாக்கியம். அதனால தான் இன்றைக்கி பிசாசு என்ன செய்கிறான்னா நம்மளை காலையில் எழும்ப விட மாட்டான். ரொம்ப சோர்வுபடுத்தி, ரொம்ப பலவீனப்படுத்தி, சரீரத்தில் சுகவீனத்தை உண்டாக்கி, இப்படி பலவிதமான காரியங்களை சத்துரு செய்கிறதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அதிகாலையில் யார் தேவனை தேடுகிறார்களோ அவர்கள் தேவனோடு கூட நெருங்கி விடுவார்கள் என்பதை தெரிஞ்சு நம்மளை காலை நேரத்தில் எழும்ப விடாமல் தடை பண்ணுவான். நாம் காலையில் ஆயத்தமாகி, அப்படிதான் யோசுவாட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, அதிகாலையில் ஆயத்தமாகி நீ என்னுடைய சந்நிதிக்கு முன்பாக வந்து நில் அப்படிங்கிறார். அப்போ நம்ம காலையில் தேவ சமூகத்தில் வந்து நிற்பது ஒரு பெரிய பாக்கியம். அப்படி ஆண்டவரை கண்டடைவதற்கு ஏற்ற ஒரு வேளையாக தேவன் அதிகாலையில் வச்சிருக்கிறாரு. அதிகாலையில் தேவனை தேடுவோம், தேவனை சிநேகிப்போம். அவரும் நம்மளை அளவில்லாமல் நேசிக்கிறவராக இருக்கிறார். அந்த அன்பின் ஆழங்களுக்குள்ளே நம்மளை கொண்டு செல்லட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக ஜெபிக்கலாம். பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். அதிகாலையில் உம்மை தேடி நாங்கள் உம்மை கண்டடையவும், ஆண்டவரே உம்மை சிநேகித்து உம்மிடத்திலிருந்து அன்பை பெற்றுக்கொள்ளவும் இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த நாளில் அதிகமாய் உம்மை நேசித்து உம்முடைய வழியில் நடக்க கிருபை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.